அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன் அப்துல்லாஹி பின் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அன்னஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னல் முக்ஸிதீன இந்தல்லாஹி அலா மனாபிர மின் நூர் அல்லதீன யஅதிலூன ஃபி ஹுக்மிஹிம் வ அஹ்லீஹிம் வமா உல்லு. ரவாஹு முஸ்லிமுன். அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக அப்துல்லாஹ் பின் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். உலகத்தில் யார் நீதி நீதத்தோடு நடந்து கொள்கிறார்களோ அவர்கள் மறுமை நாளிலே அல்லாஹ்விடத்திலே ஒளியிலான மெம்பர்கள் மேடைகள் மீது அமர்த்தப்பட்டிருப்பார்கள், கௌரவிக்கப்பட்டிருப்பார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், ஏதாவது தீர்ப்பு செய்வதாக இருந்தால் நீதமாக தீர்ப்பு செய்வார்கள். குடும்பத்தினரிடத்திலேயும் அவர்கள் நீதமாக நடந்து கொள்வார்கள். அவர்களுக்கு இடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்புகளையும் கூட நீதமாக நடந்து கொள்வார்கள். இப்படிப்பட்டவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாளிலே ஒளி இளங்கக்கூடிய மெம்பர்கள் மேடைகளில் வைத்து கௌரவிப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். ரவாஹு முஸ்லிம். உலகத்திலே வாழ்கிற போது நாம் நீதத்தோடு வாழ வேண்டும், நேர்மையோடு வாழ வேண்டும் என்பது இந்த ஹதீஸ் போதிக்கிறது. ஒவ்வொரு ஜும்மா பெருநாளிலும் குத்துபாவிலே நாம் முதலாம் குத்துபாவை நிறைவு செய்கிற போது நாம் ஓதுவோமே, இன்னல்லாஹ யௌமுரு பில் அத்லி வல் இஹ்சான், இரண்டாம் குத்துபாவிலே நிச்சயமாக அல்லாஹ் நீதத்தை ஏவுகிறான், நல்லுபகாரத்தை ஏவுகிறான் என்று நாம் ஓதுகிறோமே. பல நல்ல விஷயங்கள் அந்த வசனத்திலே காணப்படுகிறது. இந்த நல்ல விஷயங்களிலே அல்லாஹ் முதன்மையாக குறிப்பிடுவது நீதம்தான். காரணம், மக்கள் மத்தியிலே நிறைய அநீதம் காணப்படும், வரம்பு மீறல் காணப்படும், பாரபட்சம் காணப்படும். இது இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னல்லாஹ யௌமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதா இதில் குர்பா என்கிற அந்த வசனத்திலே நீதத்தை பற்றி முதன்மையாக சொல்லுகிறான். இந்த அச்சம் நமக்கு எப்போதும் இருக்க வேண்டும். நம்மோடு பழ பழகக்கூடியவர்களிடத்தில், நம்முடைய குடும்பத்தினரிடத்தில், நம்மிடத்தில் ஏதாவது சார்ஜ் தரப்பட்டிருந்தோ பொறுப்புகள் தரப்பட்டிருந்தால் அந்த சந்தர்ப்பங்களில் எல்லாம் நாம் மிகவும் கவனமாக அல்லாஹ்வை பயந்து நடக்க வேண்டும். பல முறை நாம் தெரிந்த ஒரு விஷயம்தான், பல நிகழ்வுகள் நாம் கேட்ட ஒரு விஷயம்தான்.
நம்மில் யார் பலகீனராக இருக்கிறார்களோ அவர்களை ஒதுக்கி வைக்கக்கூடாது. யார் பலம் மிக்கவர்களாக, செல்வந்தர்களாக, செல்வாக்கு படைத்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் பக்கம் நாம் நிற்கவும் கூடாது. இதத்திற்கு புறம்பாக செயல்பட்டு விடக்கூடாது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு உரைக்கிறார்கள், அலா, அறிந்து கொள்ளுங்கள், இன்ன அகுவாக்கும் இந்தி அல்லைஃப், என்னிடத்திலே உங்களிலே சக்தி வாய்ந்தவர் யார் என்று கேட்டால் நீங்கள் யாரை பலகீனமாக கருதுகிறீர்களோ அவர்தான் என்னிடத்திலே சக்தி வாய்ந்தவர். எந்த அளவுக்கு என்றால் ஹத்தா ஆஹுதல் ஹக்கலஹு, அவருக்கான உரிமையை நான் அவருக்கு மீட்டு கொடுப்பேன். மக்கள் மத்தியில் வேண்டுமானால் அவர் பலகீனராக எளப்பமானவராக கருதப்படலாம், ஆனால் நான் அவரை அப்படி கருத மாட்டேன். அவருக்கு என்ன ஹக்கோ அந்த ஹக்கை நான் மீட்டு கொடுப்பேன் என்று சொன்ன அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொடர்ந்து பேசுகிறார்கள். வ அதாஃபக்கும் இந்தி, என்னிடத்திலே உங்களில் மிக பலகீனர் யார் என்று கேட்டால் அல் கவியு, நீங்கள் யாரை வலிமை மிக்கவராக செல்வாக்கு படைத்தவராக நினைக்கிறாரோ அவரை நான் அப்படி நினைக்கவில்லை, என்னிடத்தில் அவர் பலகீனமானவர் தான். ஹத்தா ஆகுதல் ஹக்க மின்ஹு, அவர் பிறருடைய ஹக்கை பறித்திருந்தால் அவரிடமிருந்து அந்த ஹக்கை மீட்டு நான் கொடுப்பேன் என்றார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. எவ்வளவு அழகான விஷயம் பாருங்கள், சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அவர்களெல்லாம் ஹிலாஃபத் பொறுப்பு ஏற்றவர்கள். புனித மதீனாவிலே ஹலீஃபாவாக இருந்து ஜனநாயக ஆட்சி நடத்தியவர்கள். இப்படித்தான் ஆட்சி நடத்த வேண்டும் என்பதற்கு அழகிய உதாரணமாக தேர்ந்தவர்கள். இன்றைக்கு இந்த நிலை பார்க்கப்படுகிறதா? சற்று யோசித்து பாருங்கள். பலகீனர்கள் அவர்கள் தாழ்த்தப்படுகிறார்கள், ஒதுக்கப்படுகிறார்கள், நசுக்கப்படுகிறார்கள், காலால் மிதிக்கப்படுகிறார்கள். ஆனால் யார் ஊரிலே செல்வாக்கு படைத்தவர்களாக, வசதி படைத்தவர்களாக இருக்கிறார்களோ, பணம் படைத்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் பக்கம் நிற்கிறார்கள். இது ஒருபோதும் கூடவே கூடாது. நாம் தெரிந்த ஒரு சம்பவம் தான், கடந்த வாரத்துக்கு முதல் வாரம் ஜும்மாவிலேயும் ஒரு பேரறிஞர் பேசிய ஒரு சம்பவம் தான். நோமான் ஒரு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார். நகலனி அபின் நஹ்லா, பஷீர் என்ற தம்முடைய தந்தை நோமானுக்கு ஒரு அன்பளிப்பு செய்திருக்கிறார், ஒரு அழகிய அன்பளிப்பு. அதை அவர் தம்முடைய தாயிடத்திலே சொல்லுகிறார். அம்ரா பின் ரவாஹா அதை தம்முடைய தாயிடத்திலே சொல்லுகிறார். அப்போது என்னுடைய தாய் சொன்னார்கள், லா அருதா, உம்முடைய தந்தை உனக்கென ஒரு சொத்தை தந்திருக்கிறாரே, ஒரு சதக்காவை தந்திருக்கிறாரே, அதை நான் எப்போது ஏற்றுக்கொள்வேன் என்றால் நாயகத்திடம் நீ செல்ல வேண்டும், நாயகம் அதற்கு சாட்சியாக ஷாஹிதாக இருக்க வேண்டும், விட்னஸாக இருக்க வேண்டும், அதை நான் ஏற்றுக்கொள்வேன். வந்தார் அவர் நோமானுபுனு பஷீர் வந்தார். யுஷிஹதஹு அலா சதகத்தி, பெருமானாரிடத்தில் வந்து நபியை சாட்சியாக்க வந்தார். தந்தையை பார்த்து பெருமானார் கேட்டார்கள், அக்குள்ள வரதிக்க நகல்த மிஸ்ல, உனக்கு இன்னும் பிள்ளைகள் இருக்கிறார்கள், இந்த ஒரு மகனுக்கு மட்டும் நீ இந்த ஒரு சொத்தை நீ தந்திருக்கிறாய், மற்ற பசங்களுக்கும் நீ இதே போன்று தந்திருக்கிறாய் என்று கேட்டார்கள். உடனே நபி சாட்சியாக வந்து விடுவார்களா? எதை சொன்னாலும் அவர்கள் காதிலே வாங்கி கொண்டு உடனே ஆமாம் போட்டு விடுவார்களா? மற்ற பிள்ளைகளுக்கு நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? மற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் நான் ஒன்றும் செய்யவில்லை, என்னுடைய ஒரு மகனுக்குத்தான் நான் இந்த சதக்கா, அந்த அன்பளிப்பை நான் தந்திருக்கிறேன் சொன்னார்கள் நாயகம். இத்தகுல்லாக ஃபி இத்தகுல்லாக வஅதிலு ஃபி அவுலாதிக்கும், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு மத்தியிலே நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள். ஒரு பிள்ளைக்கு ஒரு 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 ஹுக்குமை இன்னொரு பிள்ளைக்கு இன்னொரு ஹுக்குமு சுண்ணாம்பு என்று சொல்வார்களோ, அந்த முறையில் நீங்கள் நடந்து கொள்ளாதீர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். இன்னி லா அஷ்ஹது அலா ஜௌரின், இது போன்ற அனிதமான விஷயங்களுக்கெல்லாம் நான் சாட்சியாக விட்னஸாக இருக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். அருமை சகோதரர்களே, ஃபரஜ அபி, என் தந்தை வீட்டுக்கு வந்து ஃபரத்த தில்க சதக்கா, அந்த சதக்காவை அவர் க்ளோஸ் பண்ணிவிட்டார், வாபஸ் வாங்கிவிட்டார். சில சமயங்களில் பத்திரம் பதிந்தால் பதிந்த பத்திரத்தை என்ன செய்வது என்று கேட்பார்கள். ஹதீஸில் இருக்கிறது, அது நீதிக்கு புறம்பாக நேர்மைக்கு புறம்பாக இருக்குமானால் இந்த பத்திரத்தை க்ளோஸ் பண்ண வேண்டியதுதான். ஃபரத்த தில்க சதக்கா. இதே போன்றுதான் நேற்று முந்தைய நாள் கும்பகோணத்திற்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் ஊரிலிருந்து ஒரு நண்பர் வருகிறார். முகம் வாடி போயிருக்கிறது. என்னுடைய தாய் தந்தைக்கு நான் இரண்டு ஆண் மக்கள், நாங்கள் ஒரு பெண் மகள், மூன்று பேர் இருக்கிறோம். ஒரே குடும்பமாக இருக்கிறோம். என்னுடைய தந்தை தாம் தமது பேரில் உள்ள சொத்தை என்னுடைய தாயார் பேரிலே டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டார்கள், மாற்றிவிட்டார்கள். ஒரே குடும்பமாக இருக்கிறோம். நானும் என்னுடைய தம்பியும் சேர்ந்து தான் இருக்கிறோம். சகோதரியை திருமணம் முடித்து கொடுத்து விட்ட மயிலாடுதுறைக்கு பக்கத்தில். ஆனால் என்னுடைய தாய் என்ன செய்து விட்டார்கள், அந்த வீட்டை முழு சொத்தையும் என்னுடைய தம்பியின் பேரிலே எழுதிவிட்டார்கள். எனக்கு வேறு வீடு கிடையாது, வேறு நிலம் கிடையாது. இரண்டு மகன்கள், இதோ பாருங்கள், இரண்டு மகன்களை நான் அழைத்து வந்திருக்கிறேன். இது நியாயமா? இது மார்க்கத்திற்கு உடன்பாடானதா? சரி, இவ்வளவு காலமாக நான் உழைத்து உழைத்து பாடுபட்டு பாடுபட்டு நான் பணமெல்லாம் அனுப்புவது என்னுடைய தாய்க்கு தான். என்னுடைய தாய்க்கு நான் ஒவ்வொரு மாதம் பணம் அனுப்புகிறேன். அந்த பணத்தை வைத்துத்தான் குடம் குடும்பம் சென்று கொண்டிருக்க, ஒரே கூட்டு குடும்பம் தான். ஆனால் முழு சொத்தையும் என்னுடைய தம்பிக்கு எழுதி வைத்து விட்டார். மார்க்கம் என்ன சொல்லுகிறது? ஜமாத்திடத்திலும் நான் சென்று விட்டேன். ஜமாத் சொல்லுகிறது உன்னுடைய தாய் செய்தது சரியல்ல, நியாயமில்லை என்று சொல்லுகிறது. மார்க்கம் என்ன சொல்லுகிறது என்பது பற்றி நான் உங்களிடத்தில் தெரிய வந்தேன் என்று சொல்லிய போது மார்க்கத்தை நாம் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு. உங்களுக்கு எழுத்துப்பூர்வமான ஆதாரங்கள் வேணுமா, தெளிவு வேண்டுமென்றால் நீங்கள் ஜமாத்திலிருந்து கடிதம் வாங்கி வாருங்கள். அதன் அடிப்படையில் மார்க்கம் என்ன சொல்லுகிறதோ அதை எழுத்துப்பூர்வமாக நாம் தந்து விடுவோம் என்று நாம் அவர்களுக்கு சொல்லி, இது போன்ற பல குடும்பங்களில் நடக்கிறது.
ஒன்று பெண் மக்களுக்கு எழுதி வைத்து விடுகிறார்கள், அல்லது ஆண் மக்களில் யாராவது ஒருவர், சரி ஆண் மக்களில் ஒருவருக்கு எழுதி வைக்கிற போது அவராவது அதை என்ன செய்ய வேண்டும்? கூட பிறந்த சகோதரர் இருக்கிறாரே, அவர் எங்கே செல்வார்? நம்மோடு தானே இருக்கிறார். எனக்கு மட்டும் தாங்கள் செய்ய வேண்டாம், செய்தால் எல்லோருக்கும் சமமாக மார்க்கம் என்ன சொல்கிறதோ மார்க்கம் சொல்லி பிரகாரம் செய்ய வேண்டும் என்று பெறக்கூடியவர்களால் இஸ்லாம் அந்த அளவுக்கு தான் இருக்கிறது. இஸ்லாமியர்களிடத்திலே இஸ்லாம் இந்த அளவுக்கு தான் இருக்கிறது. நான், என்னுடைய குடும்பம் என்ற சுயநல அடிப்படையில் வாழ்கின்ற நிலைமையை நாம் பார்க்கிறோம். அருமை சகோதரர்களே, இந்த ஹதீஸ் நமக்கு, இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்துவது என்ன? நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள், இந்த விஷயத்திலே உங்களுடைய பிள்ளைகள் விஷயத்திலே அல்லாஹ்வை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள் என்கிற அந்த விஷயம் இருக்கிற மிக முக்கியமானது. நீதி நேர்மை பார்க்கிற போது பெரியவன் சிறியவன் என்றெல்லாம் பார்க்க முடியாது. யார் பணக்காரன் ஏழை என்றெல்லாம் பார்க்க முடியாது. யார் உயர்குலத்தை சார்ந்தவன் அல்லது சாதாரண குடும்பத்தை சார்ந்தவன் என்றெல்லாம் பார்க்கக்கூடாது. எல்லோருக்கும் ஒரே சட்டம்தான், ஒரே சமம்தான். இதில் பாரபட்சம் எந்த வகையிலுமே காண்பிக்கக்கூடாது. ஒருவரை உயர்த்தி ஒருவரை தாழ்த்த முடியாது. உதாரணமாக இரண்டு தரப்பினர் நம்மிடத்தில் வருகிறார்கள், நியாயம் கேட்டு வருகிறார்கள் என்றால் இரண்டு தரப்பினரையும் ஒரே கண் கொண்டு தான் நாம் பார்க்க வேண்டும், ஒரே பார்வை கொண்டு தான் பார்க்க வேண்டும். ஒரு தரப்பினர் மிகப்பெரிய பணக்காரராக செல்வந்தராக இருப்பார், அவருக்கு தனி கௌரவமெல்லாம் நாம் கொடுத்து விடக்கூடாது. எப்போது பஞ்சாயத்து என்று வந்து விட்டதோ நீங்கள் இருவருமே வழக்குக்குரியவர்கள், விசாரணைக்குரியவர்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில், அவருடைய காலகட்டத்திற்கு பின்னால் உமர் இப்னு கத்தாபுடைய ஹிலாஃபத்து காலகட்டத்தில் ஒரு சிறிய சம்பவம். ஒரு யகூதி அலி ரலியல்லாஹு அன்ஹு பற்றி சிக்காயத்து செய்கிறார். தனக்கு ஏதோ மோசம் பண்ணிவிட்டதா? யாரிடத்துல வந்து சிக்காயத்து பண்ணுகிறார்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில், அவருடைய ஹிலாஃபத்தில் விசாரணை நடக்கிறது. ஒரு பக்கம் அலி அலி ரலியல்லாஹு அன்ஹு நீதத்துக்கு ஒரு அலி என்று சொல்வார்கள். அவ்வளோ பெரிய ஆதில், யாரும் எந்த வகையிலையும் மோசம் செய்யக்கூடியவர் கிடையவே கிடையாது. ஆனால் ஒரு யகூதி தான் இன்றைக்கு யகூதியில் என்ன பாடுபடுத்துகிறார்கள்? இஸ்ராய் இஸ்ரேலில் அந்த யகூதிகள் மிருகத்தை விட கேவலமாக வல்லவா இருக்கிறார்கள். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் யகூதிகள் அப்படித்தான் இருப்பார்கள். எனவே யகூதி ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை அலி இப்னு அபி தாலிப் மீது சுமத்தி அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய விசாரணைக்கு வருகிற போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அலி கிப் பி ஜிவாரி ஹஸ்மிக யா அபுல் ஹசன் என்று சொன்னார்கள். அபுல் ஹசனே, இதை உங்களுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்திருக்கிறாரே யகூதி, அவருக்கு அருகே நீங்கள் நில்லுங்கள் என்று சொன்னார்கள். யா அபுல் ஹசன் என்று சொன்னார்கள். இருவருக்கும் ஒரே ஸ்தானம் தான், ஒரே அந்தஸ்தான். அவர் அப்படி நிற்கட்டும், நீங்கள் இப்படி நில்லுங்கள், இப்போது விசாரணை தொடங்க வேண்டும். நின்றார்கள். ஆனால் அலியினுடைய முகத்திலே கடுமையான கோபம், முகம் ஜிவு ஜிவு என்று சிவக்கிறது. முகத்தை பார்த்தாலே தெரிவக்கது அலா வஜுஹு அல் ஹலபு. சரி, தீர்ப்பு முடிந்து விட்டது, விசாரணை முடிந்து விட்டது, அலி ரலியல்லாஹு அவர்கள் பக்கம் நியாயம் இருப்பது நன்கு தெரிந்து விட்டது. எல்லாம் முடிந்ததற்கு பின்னால் உமர் இப்னு கத்தாப் ஹலீஃபா கேட்கிறார் அலியை பார்த்து, அகதிப்த யா அலி, உங்களுக்கு கோபம் வந்து விட்டதா? அன்குல் துலக்க கிப் பி ஜிவாரி ஹஸ்மிக்க, உங்களுடைய எதிராளிக்கு பக்கத்தில் நீங்கள் நில்லுங்கள் என்று நான் சொன்னதினால், எதிர்வாதிக்கு பக்கத்திலே உங்களை நான் நில்லுங்கள் என்று சொன்னதனால் உங்களுக்கு கோபம் வந்து விட்டதா என்று உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து கேட்கிறார்கள். அலி சொல்கிறார்கள், லா யா அமீர் அல் முமினின், கிடையாது, அது காரணம் அல்ல, நான் கோபப்பட்டதற்கு அது காரணம் அல்ல. வலாக்கின் மின் கவுனிக்க கண்ணை தெனிபி அபுல் ஹசன், அபுல் ஹசன் என்று ஏன் நீங்கள் என்னை அழைக்க வேண்டும்? என்னுடைய பெயரை சொல்லி அல்லவா அழைக்க வேண்டும். ஹசனுடைய தந்தை தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மகன் ஹசன் என்றிருக்கிறார். அது அரபு நாட்டு பழக்கம். பிள்ளைகளுடைய பெயரோடு சேர்த்து அபு உம்முவை சேர்த்து தாய்க்கு வந்து உம் என்ற உம்முல் ஹசன் என்றோ தந்தைக்கு அபுல் ஹசன் என்று சொல் சொல்லுவது இப்போ நாம் சொல்லுகிறோம் அல்லவா? நம் நமக்கு ஒரு மகன் இருந்தான் என்றால் நம்மை பார்த்து இன்னாருடைய தந்தை என்று நாம் அழைக்கின்ற ஒரு நடைமுறை இருக்கிறதல்லவா? ஆனால் அது மரியாதை நிமித்தமாக அழைப்போம். பெயரை சொல்லுவது அவள் நன்றாக இருக்காது என்பதற்காக வேண்டி அரும் நாட்டு பழக்கத்திலே குன்னியத் என்பார்கள், லக்கபு என்பார்கள். குன்னியத் என்றால் புனை பெயர், லக்கபு என்றால் இடுபெயர். இப்படி பெயரை சொல்லி நேரடி பெயரை சொல்லாமல் அழைப்பார்கள். எனவே விசாரணை என்று வந்துவிட்டது என்றால் நானும் அவரும் சமம்தான். சமம் என்கிற போது என்னை கௌரவிக்கின்ற முறையிலே, என்னை எனக்கு மரியாதை செய்கிற முறையிலே அபுல் ஹசன் என்று நான் எப்படி தாங்கள் அழைக்கலாம்? அப்படி நீங்கள் அழைத்து என்னை கௌரவித்தீர்கள் என்றால் நிலைமை என்ன ஆகும் என்று கேட்டால், முஸ்லீம்களுக்கு மத்தியிலே நீதி போய்விட்டது, நியாயம் போய்விட்டது. விசாரணை என்று வந்துவிட்டால் யார் உயர்ந்தவரோ அவருக்கு தனி ஸ்தானம், செல்வாக்கு படைத்தவரோ அவருக்கு தனி ஸ்தானம், சாதாரணமாக உள்ளவருக்கு அவர் தாழ்த்தப்படுவார் என்கின்ற பேச்சு மக்களுக்கு மத்தியிலே பரவி விடாதா? என்னை தாங்கள் அழைத்திருக்கும் போது அலி என்று தான் அழைத்திருக்க வேண்டுமே தவிர அபுல் ஹசன் என்று அழைத்ததன் காரணமாகத்தான் நான் கோபப்பட்டேனே தவிர விசாரணையிலேயோ என்னை தாங்கள் எதிராளிக்கு அருகே நிற்கச் சொன்னதிலே எனக்கு எந்த ஒரு வருத்தமும் இல்லை என்று அலி அவர்கள் கூறுகிறார் என்று கேட்டால், அதில் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். யார் அதிலோடு நீதி நேர்மையோடு நடந்து கொள்கிறார்களோ அவர்களை மறுமை நாளில் அல்லாஹ் கௌரவிக்கிறான், கண்ணியப்படுத்துகிறான் என்கின்ற நம்முடைய குடும்பத்திலேயும் அதில் வேண்டும், நம்முடைய தீர்ப்பிலையும் அதில் வேண்டும். நமக்கு என்ன சார்ஜ் தர பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறதோ, ஒரு தலைமை ஆசிரியர் என்றால் தமக்கு கீழே உள்ள ஆசிரியர்களுக்கு மத்தியில் நீதம், இப்படி ஒவ்வொன்றாக நாம் பார்த்து நாம் அவ்வாறு மார்க்க போதனை பிரகாரம் நடந்து கொள்வதற்கு முயற்சிப்போம். அல்லாஹ் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.